Tube Tamil வணக்கம். ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் படுமோசமாக இருக்கின்றது. இதனால் வடபுல இஸ்ரேலில் மூடப்பட்ட பாடசாலைகளை திறக்க முடியவில்லை என்று அப்பகுதியில் இருக்கும் நகர மேயர் அறிவிக்கின்றார். ஹவுதி ஆயுததாரிகள் நடத்திய தாக்குதலில் இருநூற்றி எழுபத்தி நான்கு மீட்டர் நீளமான எம் we so union என்கின்ற கப்பல் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கின்றது. இருபத்தி மூன்றாம் தேதி ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற இந்த கிரேக்க கொடி ஏந்திய கப்பல் இப்பொழுது தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. ஏறத்தாழ ஒரு மில்லியன் பீப்பாய் அளவிலான ஆயில் எரிந்து கொண்டிருக்கின்றது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தொன் எடை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்தில் இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் பலத்த சேதம் ஏற்பட்டு இருப்பதை இஸ்ரேல் மறுத்தாலும் கூட ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவர் ஜெயத் ஹசன் நசரல்லா கூறுகின்ற பொழுது, இப்பொழுது நாங்கள் தாக்கி இருப்பது குறி விலகக்கூடிய ஏவுகணைகள் தான், சரியான இலக்கில் இருந்து சில மீட்டர்கள் வெளியால் விழக்கூடியது. ஆனால் இதற்கு மேலும் இஸ்ரேல் வாலாட்டுமாக இருந்தால் குறி தவறாத அடுத்த கட்ட ஏவுகணையை ஏவி தாக்க வேண்டி வரும். அத்தருணம் இஸ்ரேலினுடைய இலக்குகள் தப்பி பிழைக்க முடியாது என்றும் அவர் தன்னுடைய கடும் கோபத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஹிஸ்புல்லாவினுடைய உயர் மட்டத்தை சேர்ந்த பவுட் சவுக் கொலை செய்யப்பட்டதன் பின்னதாக இந்த தாக்குதல் நடைபெற்றிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் படை பிரிவினர் ஓர் இஸ்ரேலிய படை வீரர் மட்டும் மரணம் என்று கூறியிருக்கின்றார்கள். இருபத்தி ஒரு வயதுடைய இஸ்ரேலிய படை வீரர் ஒருவர் வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டு மரணமடைந்ததாகவும் மேலும் இருவர் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இதுவரை காலமும் நூறு ஆளில்லா விமானங்கள் தாக்கியது, முன்னூறு ஆளில்லா விமானங்கள் தாக்கியது என்பது செய்தியாக இருக்க, முதல் தடவையாக இஸ்ரேல் நூறு போர் விமானங்களை கொண்டு சின்னஞ்சிறிய லெபனானின் மீது தாக்குதல் நடத்தி கொன்றிருக்கும் மனித எண்ணிக்கை வெறும் மூன்றே மூன்று மட்டும்தான் என்றும் இன்னொரு செய்தி கூறுகின்றது. இந்த நெருப்பு கக்குகின்ற பொழுதில் ஹமாஸ் அமைப்பும் புத்தி சாதுரியமாக காய்களை நகர்த்தி கொண்டிருக்கின்றது. இஸ்ரேல் வழங்கியிருக்கும் தீர்வு திட்டத்தை அடியோடு அவர்கள் நிராகரித்திருக்கின்றார்கள். ஹமாஸ் அமைப்பினுடைய பேச்சாளர் ஒசாமா ஹம்டன் கூறுகின்ற பொழுது, இஸ்ரேலினுடைய தீர்வு திட்டம் உப்புச்சப்பில்லாத ஒன்று என்று கூறினாலும் தம்முடைய தீர்வு திட்டம் தான் என்ன என்பதை அவர் வெளிப்படுத்தவில்லை என்றும் ட்ரைடர் செய்தி ஸ்தாபனம் தெரிவிக்கின்றது. ஹிஸ்புல்லா, இஸ்ரேல், ஹமாஸ் என்பன முக்கோண மோதலில் ஈடுபட்டு இருந்தாலும் மத்திய கிழக்கு நாடுகளினுடைய வயிறு கலக்க தொடங்கி இருக்கின்றது. மத்திய கிழக்கை சேர்ந்த ஜோர்டான், எகிப்து ஆகிய இரண்டு நாடுகளும் தயவு செய்து பெரும் போரை ஆரம்பிக்காதீர்கள், அதை மத்திய கிழக்கு தாங்காது தாங்காது என்று எச்சரித்திருக்கின்றார்கள். எகிப்தினுடைய அதிபர் அப்துல் பேட் அல் ஜசி அமெரிக்காவினுடைய இப்போதைய கொமாண்டோ ஜெனரல் சி கியூ பிரவுனுடன் தொலைபேசி வழியாக பேசியிருக்கின்றார். அனைத்து தாக்குதல்களையும் நிறுத்துங்கள், இது ஆபத்தான ஒரு இடம், எங்கோ ஒரு மூலை செங்கல்லை இழுத்து விடுவீர்களாக இருந்தால் கட்டிடம் முழுவதுமே சரிந்து விடக்கூடிய அபாய நிலையில் இருக்கின்றது, தயவு செய்து இருதரப்பும் பின்வாங்குங்கள் என்று கூறியிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய பேச்சுவார்த்தை குழு எகிப்து வந்த பொழுது அவர் முதலாவது கேட்டது அமைதி தீர்வை விட முக்கியம் அமைதியற்ற சூழல் ஒன்று உருவாகாமல் தடுப்பது மிக முக்கியமாக இருக்கின்றது, இதை நீங்கள் இருவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று அனைத்து தரப்பிடமும் அவர் கேட்டிருக்கின்றார். இந்த விவகாரத்தில் முப்பெரும் ஆபத்துக்கள் இருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். முதலாவது, ஹமாஸ் அமைப்பு தீர்வை ஏற்படுத்தாது காலத்தை கடத்தி கடத்தி வருவதன் நோக்கம் மத்திய கிழக்கு பிராந்தியம் தீப்பிடித்து எரிவதற்கு காரணமாக அமைய போகின்றது. ஒரு தீர்வை எட்டி தொடாத பட்சத்தில் ஆபத்து எரிமலை போல வெடிக்கப் போகின்றது. இரண்டாவது, இஸ்ரேல் வளைந்து கொடுக்க மறுத்து காசாவில் தொடர் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த விவகாரம் எரிமலையாக வெடித்து சிதற வேண்டும் என்பதனால் தான் இஸ்ரேல் காசாவில் அமைதி காக்க மறுக்கின்றது. இது அவர்களுடைய தவறாக இருக்கின்றது. மூன்றாவது, இஸ்ரேல் லெபனான் நாட்டின் மீது பத்து மாதங்களாக தொடர் தாக்குதலை நடத்தி வருகின்றது. கடைசியாக நூறு விமானங்களை கொண்டு தாக்கி இருக்கின்றது. இப்படி போகுமாக இருந்தால் லெபனானும் தீப்பற்றி எரியும். அதிலிருந்து கடதாசி கூட்டம் போல சரிய தொடங்கும். சண்டையில் ஈடுபடாத நாடுகள் கூட சண்டைக்குள் தள்ளப்படும். அதேவேளை மத்திய கிழக்கை புரிந்து கொள்ள வேண்டும். அரபு எமிரேட்ஸ் உட்பட அந்த நாடுகளினுடைய தரை தோற்றத்தை ஆகாயத்தில் இருந்து பார்க்கின்ற பொழுது ஒரு விடயத்தை எல்லோரும் விளங்கிக் கொள்ளலாம். அந்த நாடுகள் போருக்கு ஏற்ற தரைப்பரப்பு கொண்ட நாடுகள் அல்ல. குண்டுவீச்சு விமானங்களை சமாளிப்பது மிகவும் கடினம். பாலைவன பகுதியில் இருக்கின்ற கட்டிட தொகுதிகள் ஒரு போர் வருமாக இருந்தால் தாக்கு பிடிக்காது. மத்திய கிழக்கை தீமூட்டினால் காய்ந்த பனை ஓலையில் நெருப்பு வைத்தது போல விவகாரம் தீப்பிடித்துவிடும் என்பதை மத்திய கிழக்கை ஆகாயத்தில் இருந்து பார்ப்பவர்களினால் மட்டுமே எளிதாக விளங்கிக் கொள்ள முடியும். மத்திய கிழக்கு போருக்கு ஏற்ற ஓர் இடமாக தென்படவில்லை. பெரும்போருக்கு தயார் இல்லாத செல்வம் கொளிக்கின்ற வீணான ஒரு போர் வருமாக இருந்தால் தேடிய செல்வமெல்லாம் பரிநாசமாக போய்விடக்கூடிய பேராபத்து மத்திய கிழக்கில் இருக்கின்றது. மத்திய கிழக்கு விழுமாக இருந்தால் அது மிகப்பெரிய நஷ்டமாக அகில உலகத்திற்கும் அமையும் என்பதையும் அனைவரும் புரிய வேண்டிய தேவையும் இருக்கின்றது. இதற்கிடையில் கனடாவினுடைய கலிபெக்ஸ் நகரத்தில் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுலிவன் ஊடகங்களிடையே பேசுகின்ற பொழுது மத்திய கிழக்கு பேச்சுவார்த்தையானது இன்னமும் இறந்து போய்விடவில்லை என்றும் எகிப்தில் சமாதான குழு எப்படியாவது இந்த பாதையினுடைய முடிவையும் அந்தத்தையும் கண்டுபிடித்து விட வேண்டும் என்று பெருமுயற்சி எடுத்துக்கொண்டிருப்பதாக கூறியிருக்கின்றார். ஹமாஸ் இஸ்ரேல் வேறொரு எண்ணத்தை மறைத்து வைத்துக் கொண்டு பேசியபடியே காலத்தை கடத்தி கொண்டிருந்தால் ஓர் அமைதி திட்டம் வரும் என்று பேசிக் கொண்டிருப்பவர்கள் ஒரு கட்டத்தில் களைத்து போய் தலைதறிக்க ஓடிவிடுவார்கள் என்பதையும் இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். ஆயினும் தீர்வு அவசியம். மத்திய கிழக்கு நாடுகள் பிரச்சனை பரவுவதை விரும்பவில்லை என்றும் அவர்கள் அச்சத்தில் இருக்கின்றார்கள் என்றும் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை காசா பகுதியில் அமைந்திருக்கும் டெயர் அல் பலாக் பகுதியில் இருந்து ஆயிரக்கணக்கானவர்கள் இப்பொழுது இடம்பெயர ஆரம்பித்திருக்கின்றார்கள். அல் அக்ஸா வைத்தியசாலை பிரிவில் இருந்து வெளியேறுகின்றார்கள். இங்கு வைத்தியம் நடைபெறுவதில்லை. பெருந்தொகையான அகதிகளே இருக்கின்றார்கள். இவர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று இஸ்ரேல் போட்ட துண்டு பிரசுரங்களின் பின்னதாக வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். வெறுமனே நாற்பத்தி ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு உள்ள மக்கள் நிறைந்து போய் இனிமேல் மூச்சுவிட இடமில்லாமல் இருக்கின்ற பகுதி நோக்கி அவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதேவேளை ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவர் இனிமேல் நம்முடைய தாக்குதல்கள் முழுவதும் இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவை குறிவைத்தே நடைபெறும் என்றும் இஸ்ரேலினுடைய தலையில் தான் உயிர் நாடி இருக்கின்றது, அந்த உயிர் நாடியை செயற்பட விடமாட்டோம் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கின்றது என்பது போலவும் கல்லுளிமங்கன் போன வழி காடுமலையெல்லாம் தவிடுபொடி என்பது போலவும் மத்திய கிழக்கு விவகாரம் மிக மோசமான ஒரு புள்ளியை நோக்கி அதிவேகமாக விரைந்து கொண்டிருக்கின்றது. பாதாளத்தை நோக்கி செல்லுகின்ற கல்லை தடுத்து நிறுத்த யாராலும் முடியாது என்பதுதான் இதுவரையான யதார்த்தமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.